மக்கள் வணக்கம். இந்த aalayam நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாள்தோறும் கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு நன்றி செலுத்துவதே தமிழர் வழக்கம். அந்த வகையில் நாளும் ஒரு ஆலயத்தை உங்கள் பார்வைக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சியே இந்த aalayam. இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருத்தலம் சதுர்வேதி மங்கலம் என்னும் ஊரில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். மதுரையில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் தஞ்சை மாவட்டம் திருவையாறு வட்டத்தில் உள்ள செந்தலை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த கோயில். வாருங்கள், கோவிலை சுற்றி பார்ப்போம்.
தஞ்சை மாவட்டம் திருவையாறு வட்டம் நடுக்காவேரி வழியாக உள்ள செந்தலை என்னும் ஊரில் அமைந்துள்ளது அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். முன்னொரு காலத்தில் இத்திருக்கோயிலானது சதுர்வேதி மங்கலம் திருப்பெருந்துறை மகாதேவர் என்ற பெயர் பெற்றிருந்தது. சந்திர ரேகை என்ற கந்தர்வ பெண்ணால் பூஜிக்கப்பட்டதால் சந்திர ரேகை என்று வழங்கப்பட்டு காலப்போக்கில் செந்தலை என்று வழங்கப்படுகிறது. இத்திருத்தலம் பற்றி பிரம்ம கைவத்தம் என்ற புராணத்தில் 80 அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ளது. இத்தலமானது கிருதாயுகத்தில் பிரம்மவனம், பிரம்மாரண்யம் என்றும், திரேதாயுகத்தில் ஜம்பு காச்வரம் என்றும், துவாபரயுகத்தில் பிருகத்கச்சம் என்றும், கலியுகத்தில் சந்திர ரேகை என்றும் வழங்குகிறது. இதிலிருந்தே இத்தலம் 4 யுகங்களாக இருந்து வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
இந்த கலியுகத்தில் சந்திரரேகை என்ற கந்தர்வ பெண் இத்தலத்து இறைவனான மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு ஒரு தை மாசம் ரத சப்தமி அன்று முத்தி அடைந்தார். அவரது வேண்டுகோளின்படி ரத சப்தமி விழா அன்று அவர் தொட்டு பூஜை செய்த அடையாளமாக இன்றும் இத்திருக்கோயிலின் அருள்மிகு சோமஸ்கந்த மூர்த்திக்கு வலப்புறம் சிரசில் கைரேகை ஏற்படுகிறது. செந்தலை என்னும் இத்திருக்கோயிலின் இறைவன் பெயர் அருள்மிகு சுந்தரேஸ்வரராகும். அம்மனின் பெயர் அருள்மிகு மீனாட்சி அம்மன். இந்த திருத்தலத்தின் தலமரமாக வாகை மரம் விளங்குகிறது.
கிபி 6ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கோயில் கட்டப்பட்டதாக வரலாற்று தொல்லியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். அதற்கு சான்றாக பாண்டியர் கால கல்வெட்டுகள் இந்த கோயிலில் உள்ளன. சப்த கன்னிகளே இந்த கோயிலில் சிறப்பு வழிபாட்டுக்கு உரியவர்களாக இருக்கிறார்கள்.
சந்திர தீர்த்தமே இத்தலத்தின் சிறப்பு தீர்த்தமாக அமைந்துள்ளது. இத்தல வரலாற்றை ராஜகோபுரத்தில் தென்பாகத்தில் பார்த்தால் 4 யுகங்களிலும் பூஜை செய்தவர்களை, அதாவது முறையே பிரம்மா, குதிரைகள், பிரகத்கச்சம் என்ற மகரிஷி, சந்திரரேகை என்ற கந்தர்வ பெண் ஆகியோர் பூஜை செய்து வருவதைக் காணலாம்.
இத்திருக்கோயிலானது 6ஆம் நூற்றாண்டில் மீண்டும் புதுப்பித்து கட்டப்பட்டதாக தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த செந்தலை திருக்கோயிலில் சப்த கன்னிகள் உள்ளனர். இத்தலத்து சப்த கன்னிகளை வணங்கினால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்கிறார்கள். திருமூர்த்தி தலம் என்று வழங்கப்படும் இந்த செந்தலை திருத்தலத்தில் பிரம்மா தம்முடைய அகங்காரம் ஒழிய இறைவனை வடபுறம் நோக்கி வழிபடுகிறார். திருமாலோ தன்னுடைய நரசிம்ம அவதாரத்தில் இறைவனை இந்த செந்தலை ஊரில் தெற்கு முகமாக வழிபடுகிறார் என்று தலபுராணம் சொல்கிறது. முன்னொரு காலத்தில் பாண்டிய மன்னன் சமணத்தை தழுவியதைத் தொடர்ந்து அவன் மனைவியின் கனவில் தோன்றிய இறைவனும் இறைவியும் மன்னன் திருக்கோயிலை பூட்டிவிட்டதால் யாம் செந்தலையில் இருப்போம் என்று கூறினார்கள். அதன்படியே இத்தலத்தில் இறைவன் சுந்தரேஸ்வரராகவும் இறைவி மீனாட்சியாகவும் எழுந்தருளி காட்சியளித்து இன்றும் அருள் புரிந்து வருகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் காவிரியில் நீராடி இறைவனை வழிபட்டு சகல பாக்கியங்களும் பெற்று வருகிறார்கள் என்பது இத்தல வரலாற்றின் மூலம் தெரிய வருகிறது.
aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். முருகனின் அருளால் நமக்கு கிடைத்த பயன்களில் இதுவும் ஒன்று. தமிழிசை சந்தங்களில் பொதிந்த மெய்ஞானமாகவே திருப்புகழ் திகழ்கிறது. இன்றைய பகுதியில் அதிலிருந்து ஒரு பாடலை கேட்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதருடைய பாடல்களில் அவர் ஒவ்வொரு விதமான வேண்டுகோள்களை வைப்பார். இந்த பாடலில் என்ன வேண்டுகோளை வைத்து அவர் நமக்காக என்ன பாடம் நடத்துகின்றார் என்பதை பார்க்க போகின்றோம். காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதி செய்து கதி காண, காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதி செய்து கதி காண, நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறு முகம் ஆறிரண்டு விழியோனே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறு முகம் ஆறிரண்டு விழியோனே. சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. பழமுதிர்ச்சோலையில் எழுந்தருளியிருக்கும் பன்னிருகை பரமனிடம் அவர் இங்கே வேண்டுகோள் விடுக்கும் பொழுது, அதாவது எல்லா பாடல்களையும் அடிக்கடி சொல்லியிருப்பார். நாமே சொல்லும் பொழுது வள்ளி மணவாளா என்றுதான் குரல் கொடுக்கின்றோம். ஆனால் இப்பாடலில் அவர் ஆரமுதமான தந்தி மணவாளா என்று, தெய்வயானை மணவாளா என்று சொல்கின்றார். பாடலின் தொடக்கத்தில் காரணமதாக வந்து புவி மீதே என்கின்றார். இரண்டையும் இணைத்து பார்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, கடமை. நாம எல்லாரும் இங்கு வந்து பிறந்ததற்கு ஒவ்வொருவருடைய பிறப்பிற்கும் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு விதமான காரணம் உங்கள் உண்டு. நமக்கு தெரிகின்றதோ இல்லையோ அது அடுத்த கதை. ஆங்கிலத்தில் இதை காஸ் அண்ட் எஃபெக்ட் என்று சொல்கின்றார்கள். இப்பொழுது காரண காரியம் என்று நமது முன்னோர்கள் அன்றே இதை வகுத்து தொகுத்து நமக்காக கொடுத்தார்கள். ஒவ்வொருவரும் பிறப்பதற்கு ஒரு காரணம் வள்ளுவர் சொன்னார். ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கின்றோம். இருள் சேர் இருவினை வள்ளுவர் சொன்னார் அல்லவா? அவா என்ப எல்லா உயிருக்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பினும் வித்து. வள்ளுவரை விட இவ்வளவு தெளிவாக அழகாக சுருக்கமாக சொன்னவர் உலகத்தில் யாருமே கிடையாது.
நாம் பிறப்பதற்கு உண்டான அந்த காரணம் அவா. இன்னொரு திருக்குறளையும் பார்த்திருக்கிறோம். அதுபோல நாம் பிறப்பதற்கு காரணம் அவைகள். அதெல்லாம் சரி, காரணம் அது. ஆனால் அதன் விளைவாக இங்கே காரியங்கள் நிகழும் பொழுது அப்பா என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. அப்ப அந்த காரணங்களில் பலவிதமான காரணங்கள், பலவிதமான நிகழ்வுகள். முதல்ல நமக்கு என்னன்னாக்க முக்குற்றங்கள் என்று சொல்வார்கள் இதை சித்தாந்தவாதிகள். வள்ளுவர் இதையும் அழகாக மிகவும் சுருக்கமாக சொன்னாரே, காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் தன் நாமம் கெட கெடும் நோய். வள்ளுவரை விட தெளிவாக அழகாக சொன்னவர்கள் யாருமே கிடையாது. அதில் சொன்னார் அல்லவா, அதுபோல இந்த இடத்தில் ஆணவம் என்பது முதலில் தலையெடுக்கிறது முதல்ல அதுதான். அது வந்து சார் என்னவோ போங்க, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேன்றாங்க, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேன்றாங்க. இந்த நாங்கிறதே வந்துடுத்தா? அடக்கமாக இருப்பதிலும் இந்த நான் என்பது தலையெடுத்து கவிழ்த்து விடும். நம்பாவிட்டால் நான் மிகவும் அடக்கமானவன், நம்ப மாட்டீங்களே? வேணா எங்க பகுதியில் வந்து கேட்டு பாருங்க, இங்க ரொம்ப அடக்கமானவர் அமைதியானவர் யாருன்னு என்னைத்தான் சொல்லுவார்கள். வந்துருச்சா அங்கேயே? யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோருக்கு உயர்ந்த குலம் புகும். வள்ளுவர் இதைத்தான் சொன்னார். அப்பா அப்படி வந்து காரணமாக வந்து பூமியில் பிறந்திருக்கிறேன், ஆணவம் என்பது வந்துவிடும். அப்படி இல்லாமல் அமைதியாக நல்லவனாக இருக்க வேண்டும். இதனாலதான் ஆரமுதமான தந்தி மணவாளா என்றார். அமுதவல்லி சுந்தரவல்லி இரண்டு பெண்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் முருகப்பெருமானை மணவாளனாக அடைய வேண்டும் என்று. சுந்தரவல்லி பெயருக்கு தகுந்தாற்போல் மிகவும் அழகு, மிகவும் அழகு. அழகா இருந்தாலே கொஞ்சம் வந்துருதா? சுந்தரவல்லி இவளை இகழ்ந்து பேசி கேலி செய்தாள். அமுதவல்லி அமைதியாக இருந்தாள். ஆனால் அவள் மனத்தளவில் கூட அந்த வஞ்சனையோ அகம்பாவத்தையோ சேர்க்கவில்லை. முருகப்பெருமான் எழுந்தருளினான். அகம்பாவம் பிடித்து அழகின் காரணமாக பேசிய நீ இங்கே வள்ளியாக வேடர் குடிசையில் சென்று பிறக்க கடவது. அம்மா அமுதவல்லி, நீ தேவலோகத்தில் தேவேந்திரனுடைய மகளாக ஐராவதம் என்றும் அந்த தெய்வ யானையின் மூலமாக வளர்க்கப்படுவாய், யான் வந்து மனம் புரிகின்றேன் என்றான். அதனால்தான் ஆணவம் இங்கே தள்ளியது, அமைதி அங்கே அள்ளியது. உத்தமமாக அங்கே ஐராவதம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ யானையின் மூலமாக வளர்க்கப்பட்டதன் காரணமாகத்தான் இவளை தெய்வ யானை, தெய்வ யானை, நாம தேவானம்போம். முதலில் முருகப்பெருமான் மனம் புரிந்தது இந்த தெய்வ யானையைத்தான், இந்த அமைதியைத்தான், இந்த அடக்கத்தைத்தான். திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடந்ததாக அறுபடை வீட்டு திருப்புகழும் நமது நூல்களும் சொல்கின்றன.
நாம் பிறப்பதற்கு காரணம் என்ன என்பதை வள்ளுவருடைய வாக்கின்படி பார்த்தோம். அந்த காரணம் மூலமாக இங்கே வந்த நாம் காரியங்கள் ஆற்றும் பொழுது என்ன என்ன தீய குணங்கள் தலையெடுக்கும், அந்த தீய குணங்கள் தலையெடுக்காதபடி அப்பா எனக்கு அருள் செய் என்று வேண்டிய அருணகிரிநாதர் இப்பாடலில் ஆரமுதமான தந்தி மணவாளா என்று தெய்வீயானையின் மணவாளா என்று, என அடிக்கடி வள்ளி மணவாளா வன்னி மணவாளா தான். இங்கே தெய்வ யானையின் மணவாளா என்று சொல்ல என்ன காரணம் என்று பார்த்தோம். அதே போல அந்த ஆறுமுக வள்ளல் தெய்வ யானைக்கு அருள் செய்ததைப் போலவே நமக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள் செல்வத்தையும் பொருள் செல்வத்தையும் தந்து அந்த அடக்கம் என்று சொல்கின்றோம் அல்லவா, காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினுங்கு இல்லை உயிருக்கு வள்ளுவர். அப்படிப்பட்ட நல்ல நிலையையும் நமக்கு, நல்ல மனதையும் நமக்கு அந்த பன்னிருகை பரமன் அருள வேண்டும் என்று வேண்டுகோள் வைப்போம். அவன் நிறைவேற்றுவான். நாமும் உயர்வோம், அடுத்தவர்களையும் உயர்த்துவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இன்றைய ஆலயம் நிகழ்ச்சி உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய அனுபவத்தையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.